நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கௌதம் இருக்கார்ல, கௌதம் வந்து மதுமிதாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷன் அப்போ ஒரு அதிரடியான ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறப்போ சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம கிரண் இருக்கார்ல, கிரண் வந்து அவங்க ஒய்ஃபை வந்து அடிச்சிடுறாங்க. அவங்க வந்து அடித்ததுலேயே மயங்கிடுறாங்க. டக்குன்னு எழுப்பி பார்க்காங்க, சுருதி சுருதின்னு எழுப்பி பார்க்காங்க. அவங்க வந்து சுயநினைவே இல்லாத மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க வந்து கையில் கையில் காலில் எல்லாமே கயிறை கட்டி வாயில் வந்து பிளாஸ்டிக் மாதிரி போட்டு பக்கத்தில் ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. அடைச்சி வச்சுட்டு மதுமிதாவுக்கு வந்து பர்த்டே சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக பலூன் எல்லாமே கெட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம சுருதிக்கு வந்து திருப்பி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் எடுக்கவே இல்லை. என்ன சுருதி வந்து ஏதோ பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ என்ன எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ, நம்ம உடனே கிளம்பி போகணுமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் டக்குன்னு பார்த்தா அந்த நேரத்தில் வந்து இவர் சொன்னது ஞாபகம் வருது. நம்ம கௌதம் சொன்னார்ல, எங்கேயும் போயிடாதீங்க நான் வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்ல, அது வந்து ஞாபகம் வருது. ஐயையோ கௌதம் வேறு வந்து எங்கேயும் போகக்கூடாது வீட்டிலே இருங்கன்னு சொன்னார், இந்த நேரத்தில் போனால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி இதுக்கு மேலே க நின்றுட்டு இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது, உடனே போய் சுருதியை பார்த்துருவோம், பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கடுத்து நம்ம ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சரி இதை வந்து பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. பாட்டி என் ஃப்ரெண்டுக்கு வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டு, அவள் வந்து எனக்கு கால் பண்ணா டக்குன்னு போய் நான் அவளை பார்த்துட்டு வந்துடுறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா நீ உனக்காக தான் ஃபங்க்ஷன் வந்து இவ்வளோ ஏற்பாடெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது மட்டும் இல்லாமல் கிராண்டாக வேறு பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல நீ இல்லைன்னா அது சரியாக இருக்காது, தயவுசெய்து வந்து பிறகு போமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை பாட்டி கொஞ்சம் அர்ஜென்ட் சொல்கிறாங்க, நீங்கள் கௌதம் வந்தாருன்னா ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருங்க, நான் போனவொடனே வந்துடுறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே என்ன அண்ணே இதுக்கெல்லாம் போய் வந்து பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, சும்மா போயிட்டு வாங்க, அண்ணன் வந்தால் நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராகுல் வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம கௌதம் வந்து காரில் வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவங்க ஆட்டோவில் ஏறி அப்போ தான் போகிறாங்க. டக்குன்னு கௌதம் கார் வந்து உள்ளே வருது. உள்ளே வந்தோடனே வாப்பா கௌதம் சீக்கிரமே வந்துட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. அண்ணே வேறு எதுனா நீ லேட்டாக தானே வருவ, வேலை தான் முக்கியம்னு இருப்ப, ஆனால் இன்றைக்கி வந்து அன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. பின்னாடியே வந்து நம்ம சந்தோஷ் அதுக்கடுத்து அபர்ணா அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. வந்த உடனேயுமே வந்து எல்லாருமே ஃபங்க்ஷன்லாம் அப்படியே ஏதாவது கிராண்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம கௌதம் வந்து கேட்குறாரு, ஆமாம் மது எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதான்ப்பா அவள் வந்து வெளியில் போயிருக்கேன், யாரோ ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு சொன்னால், நான் கூட வேண்டான்னு சொன்னேன், அவள் ஏதோ அர்ஜென்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனால தான் சீக்கிரமாக போயிட்டு வாமான்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி சொல்கிறாங்க. என்னது வெளியில் போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. ஆமாண்ணே இப்போ வந்துருவாங்கண்ணே, சீக்கிரம் வந்துருவாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராகுல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவங்களுக்கு வந்து ஞாபகம் வருது, நம்ம வந்து அவ்வளோ சொல்லியும் நம்ம பேச்சை கேட்காம வந்து வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் வெளியில் வந்து ஊஞ்சல் இருக்குது, அதில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, எப்பா வாப்பா ஃபங்க்ஷனுக்கு வந்து டயம் ஆயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. நீங்கள் போங்க பாட்டி நான் பின்னாடியே வாரேன்னு சொல்லிட்டு உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம அந்த கௌதம் கம்பெனியில் வேலை பார்த்த ஒரு நாலஞ்சு இருக்காங்க, நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து அவங்க வந்து நம்ம கிரண்கிட்ட வந்து என்னப்பா உன்னை நம்பி வந்தால் இப்படி தான் ஆகும் போல், பாத்தியா நாங்கள் வந்து அப்போவே சொன்னோம் நீ வந்து பொய் சொல்கிற, மேடம் வந்து உன்னை லவ் பண்ணவே இல்லை, நீ தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோம், நீ தான் கேட்க மாட்டேன், நான் மேடம் வந்து வந்துடுவாங்கன்னு சொன்னேன், டைம் எவ்வளோ ஆச்சு இன்னும் அவங்க வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் சார் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள் சார், இந்தா வந்துக்கிட்டே இருக்காங்க, வந்துடுவாங்க, நீங்கள் நேர்லேயே கண்ணிலே பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு நிமிஷம் தான், வரலைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சார், வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படிப்பா பொய்யை கூட உண்மை மாதிரியே பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, இதுக்கு மேலெல்லாம் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நாங்கள் வந்து கௌதமோட பார்ட்டிக்கு போகிறோம், அங்கே போனாவது எங்களுக்கு ஏதாவது சரக்கு ஏதாவது கிடைக்கும் ஃப்ரீயாக, இங்கேருந்து வேஸ்ட்டு தான் போல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு ஆட்டோ வருது. ஆட்டோவிலேருந்து இறங்கி மதுமிதா வந்து சுருதி அவங்க வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா என்னமோ வரமாட்டேன்னு சொன்னீங்க வந்துட்டால அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாப்பா நான் கூட உன்னை ஏதோ வந்து சும்மா சாதாரணமாக வாயால் தான் வடை சுட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினச்சேன், பரவாயில்லையே நீ வந்து பாஸோட ஒய்ஃபையே கரெக்ட் பண்ணிட்டியே, சூப்பர்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து அவங்க வந்து போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து வந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தா மதுமிதாவுக்கு வந்து அதை இருட்டாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கு. போய் சுருதி சுருதின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு லைட்டை போட்டு கிரண் வந்து உள்ளே வராரு. பார்த்தா பலூனு கேக்கு எல்லாமே பிறந்தநாள் செட்டப்பில் இருக்குது. ஏய் சுருதி எங்கே அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. சுருதியா அவன் எனக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சுருதி தான் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணா, நான் வந்து வீட்டில் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வர சொன்னாலே அவள் எங்கே அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்னது சுருதியா, ஓ அதை நீ நம்பிட்டியா, எஸ்எம்எஸ் பண்ணதே நான் தான் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்ன லூஸ்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு அங்கே ஃபங்க்ஷன் இருக்குது, இந்த நேரத்தில் வந்து என்னை கூப்பிட்டு வச்சு இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது காமெடியா, உனக்கு பிறந்த நாள் விஷ் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கேன், நீ என்னடா காமெடி சொல்லிக்கிட்டு இருக்க, இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது மது, உடனே வந்து கேக் கட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் நீ தெரிஞ்சு தான் பண்ணுறியா இல்லை தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, கேக்கெல்லாம் கட் பண்ண முடியாது, வழி விடு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போக பார்க்குறாங்க. என்ன மதுமிதா உன்னை வீட்டு வரைக்கும் பிளான் போட்டு வர வச்சுட்டேன், இதுக்கப்புறம் வந்து உன்னை அப்படியே விட்டுருவேன் நினைக்கிறியா, நீ பிறந்த நாள் நினைக்காத, இன்றைக்கி தான் நம்ம கல்யாண நாள் நினச்சிக்கோ, எல்லாமே இன்றைக்கி நம்ம பண்ணுவோம், ஜாலியாக இருப்போம், அதுக்கடுத்து நீ போ வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் செருப்பை கழட்டி அடிச்சிருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கிரண் வந்து தள்ளி விட்டுறாங்க. சாரி கிரணை வந்து தள்ளி விட்டுறாங்க. கிரண் போய் சேரில் வந்து மண்டையில் அடிபட்டு மண்டையில் பிளட் வர ஆரம்பிச்சிருது. அவர் வந்து சுயநினைவே இல்லாமல் ஒரு மாதிரி கிறங்கிடுறாரு. அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு மதுமிதா வந்து கிளம்புறாங்க. ஏய் மதுமிதா போகாத, நில்லு நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரா, நீ எனக்கு சுருதியோட ஹஸ்பண்ட் மட்டும்தான், உன்னை மனசுக்குள்ளே நான் வேறு எதுவுமே நினைக்கல, இப்போ வந்து அந்த இதை என்னால் நீ அந்த அந்த ஸ்டேட்டஸையும் நீ இழந்துட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்ன நம்ம எப்போ எப்படியெல்லாம் உருகி உருகி லவ் பண்ணோம், என்னையெல்லாம் மறந்துட்டியா, எனக்கு சுருதியெல்லாம் வேண்டாம், எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே வந்து நம்ம இவர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கிரண் வந்து ஏய் லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்காளா போடா அப்படின்னு சொல்லிட்டு கதவை பூட்டிட்டு ஒரு விறுவிறுன்னு மதுமிதா வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. எல்லா செட்டப் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அங்கிட்டு பார்த்தா நம்ம சகுந்தலா வந்து அமைதியாகவே இருக்காங்க. அப்போ வந்து அபிஷேக் வந்து வராரு. என்னம்மா கவலையாக இருக்க, வா கீழே வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. நான் வரலடா, நீங்களே போங்க, எனக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தா பிடிக்கவே இல்லை. இவன் என்னமோ அவளுக்கு வந்து பிறந்த நாளுக்கு வந்து பெரிய ஃபங்க்ஷன்லாம் வைக்கலாம், என்னமோ ஊரில் உள்ள இல்லாத மகாராணியை கட்டிட்டு வந்த மாதிரி, எனக்கெல்லாம் அது பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா வந்து பாரும்மா, இது பர்த்டே ஃபங்க்ஷன் நினச்சிக்கிட்டு இருக்கியா, இது வந்து மதுமிதாவுக்கு வந்து சென்ட் ஆஃப் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம்மா நான் வந்து ஒரு பயங்கரமான பிளான் போட்டிருக்கேன். இந்த ஃபங்க்ஷனோட வந்து மதுமிதா வந்து ஒளிஞ்சா வா, அந்த சந்தோஷமான நிகழ்வை வந்து நீயும் வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே வந்து கூப்பிட்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி என்னமோ சொல்கிற, எதுவும் சொதப்பி கிதப்பி வச்சிடாதடா, வாடா போவோன்னு சொல்லிட்டு சகுந்தலா எல்லாருமே வாராங்க. அங்கிட்டு பார்த்தா சுருதியை காட்டுறாங்க. சுருதி வந்து அந்த அவங்களுக்கு வந்து மயக்கம் தெளிஞ்சிருச்சு. ஆனால் கை காலெல்லாம் கட்டி வாயில் வந்து பிளாஸ்டரி போட்டிருக்காங்களா, அவங்களால எந்திரிச்சு கூட நடக்க முடியல. அவங்க ஒரு பக்கம் துள்ளிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மதுமிதா வந்து டக்குன்னு வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே லைட்டை போட்டு எல்லாருமே பிறந்தநாள் பாட்டு படிக்காங்க. அவங்களோட ஃபேமிலியை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. ஏய் நீங்கள் எல்லாம் எப்போ வந்தீங்க, எனக்கே தெரியாதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா மதுமிதா, நானே உனக்கு வந்து பிறந்தநாளுக்கு விஷ் பண்ணணும்னு சொன்னேன், ஆனால் உங்கள் அம்மாவும் ஜீவாவும் விடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் ஆமாம்மா, நாங்கள் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். நீ என்னடானா, ஓ சாரி உங்கள் அப்பா என்னடானா ஃபோன் போட்டு சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. வேறு சர்ப்ரைஸ் உடஞ்சிருக்கும்ல, எங்களை இங்கே வர சொன்னதே வந்து க மாப்பிள்ளை தம்பி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அவர் வர சொன்னாரா அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா கேட்காங்க. ஆமாம், அவர் தான் வந்து கால் பண்ணிவிட்டு சர்ப்ரைஸ் இருக்குது உடனே கிளம்பி வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லாமல் கிளம்பி வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா அபிஷேக் வந்து, ஓ சர்ப்ரைஸா, நீங்கள் வந்து சரிதான், அப்போ தானே நம்ம இந்த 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 ஃபங்க்ஷன் வந்து சூடு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அபிஷேக் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க கேக்கை வெட்டுங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் வந்து கூப்பிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேக்கு வெட்டுறதுக்கு அந்த கேக்கு இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் போகிறாங்க. அண்ணி அங்கே பாருங்க அண்ணன் எப்படி மாசா கிளம்பி வராரு அப்படின்னு சொல்லிட்டு மேலே காட்டுறாங்க. மேலேருந்து வந்து நம்ம கௌதம் வந்து ஃபேன் ஷர்ட்டெல்லாம் ஜம்முன்னு போட்டு கீழே இறங்கி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம டக்குன்னு பேண்டேஜ் தலையில் பேண்டேஜ் எல்லாம் போட்டுட்டு நம்ம இவர் இருக்கார்ல கிரண் வந்து வீட்டுக்குள்ளே ஃபங்க்ஷனுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே மதுமிதா அவங்க ஃபேமிலிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. இவன் எதுக்குடா இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.